தமிழ் டிவி வீவர்ஸ் யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், சவுதி அரேபியாவில் எதற்கெல்லாம் ஆண்களின் அனுமதி தேவை. வாருங்கள், அது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று welcome Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். மிக முக்கியமான முடிவுகளை எடுக்க சவுதி அரேபியா பெண்களுக்கு ஆண் பாதுகாவலர்கள் அனுமதி கட்டாயம் தேவை. இரண்டாவது, அவர் அப்பெண்ணின் தந்தை அல்லது கணவர் அல்லது மகனாக இருக்கலாம் அந்த பாதுகாவலர். ரஹப் முகமது அல் குணன் என்ற சவுதி அரேபியா இளம்பெண் தாய்நாடு திரும்ப விரும்பவில்லை என்கின்றார். வேலையில் பெண்களை பணியமர்த்த ஆண் பாதுகாவலரின் அனுமதி தேவை என்கின்றனர் நிறுவனங்கள் சவுதி அரேபியாவில். கல்வி, ஒரு பெண் குழந்தை பள்ளியில் சேரவும் ஆண் பாதுகாவலர் ஒப்புதல் தேவை. திருமணம், ஒரு பெண் திருமணம் செய்து கொள்ள அனுமதி தரும் அதிகாரம் அவரது ஆண் பாதுகாவலருக்கு இருக்கின்றது. பயணம், பாஸ்போர்ட் மற்றும் பிற அடையாள அட்டைகள் ஆண் பாதுகாவலர் விரும்பினால்தான் கிடைக்கும் சவுதி அரேபியாவில் பெண்களுக்கு. சிறை, சிறையில் இருந்து விடுதலையாகும் பெண் கைதியை அழைத்துச் செல்ல ஆண் பாதுகாவலர் வருவது அவசியம். சவுதி அரேபியாவில் சவுதி பெண்களுக்கு தான் இந்த சட்டம். இன்று நாங்கள் பார்த்த விடயம், சவுதி அரேபியாவில் எதற்கெல்லாம் ஆண்களின் அனுமதி தேவை தொடர்பான தகவல் ஒன்றை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக தந்திருந்தோம். நன்றி, வணக்கம்.